என்கின்ற பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தை நாம் எடுத்துக்கொண்டோமே ஆனால் தொண்டு என்கின்ற ஒன்று இல்லாத அடியாரை நம்ம பார்க்க முடியுமானா ரொம்ப கஷ்டம். அப்படி எல்லோருமே தொண்டு செய்து எல்லோருமே இறைவனுக்கு சேவை செய்து வந்தவர்கள் தான். அப்படி தொண்டு செய்து அந்த தொண்டின் மூலமாக பக்தி செய்தவர்களிலே ஒருவரை பற்றி தான் நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகத்திலே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிறவி எடுப்பதற்கு ஒரு மூல காரணம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. ஜென்மாந்திர தொடர்புகள் இல்லாமல் நமக்கு பிறவிகள் வாய்ப்பது கிடையாது. ஜென்மாந்திர தொடர்புங்கிறது எல்லாருக்குமே நிச்சயமா உண்டு. அப்படி ஒரு ஜென்மாந்திர தொடர்பின் காரணமாக இந்த பூலோகத்திலே அவதாரம் பெற்று வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று வாழத் தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு அதனால் துன்பங்களை அனுபவித்து அதன் பிறகு மீண்டும் நம்முடைய சைவ சமயத்தினுடைய பெருமையை உணர்ந்து நம்முடைய சைவ சமயத்திற்கு வந்த ஒரு அற்புதமான அடியாரை தான் நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். நால்வரில் ஒருவராக விளங்கக்கூடிய திருநாவுக்கரசர் என்கின்ற திருப்பெயரினை பெற்ற அப்பர் பெருமானுடைய வரலாற்றை தான் நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்றோம். உலகமறிந்தவர் அப்பர். இன்றைக்கும் நாம் பாடக்கூடிய தேவாரம் என்கின்ற பகுதியை நமக்கு தந்தவர் அப்பர் பெருமான். நாமெல்லாம் சொல்லுவோம் மூவர் தேவாரம்னு சொல்லுவோம். அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா திருஞான சம்பந்தர் பாடியது திருக்கடைக்காப்பு, சுந்தரர் பாடியது திருப்பாட்டு, அப்பர் பாடியது மட்டும்தான் தேவாரம். தேவாரம் என்றால் உள்ளத்தை உருகச் செய்து இறைவனை நம்மோடு இணைக்க வைக்கின்ற பாடல் தேவாரம். அந்த தேவாரத்தை நமக்கு அருளிய ஞான மூர்த்தியாகிய அப்பர் பெருமானுடைய அருளாற்றல் நிறைந்த வரலாற்றை தான் நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கோம். கைலாயத்துல சிவபெருமான் இருக்கிறார், சௌக்கியமா இருக்கிறார். அவருக்கு என்னங்க கவலை? சுகமா நிம்மதியா பெருமானுடைய அந்த கைலையிலே தேவியோடு அமர்ந்து கொண்டிருக்கிற போது தசக்ரீவன் திக்விஜயம் செய்துவிட்டு அந்த கைலை வழியா வரான். 10 தலைகளை உடைய அந்த தசக்ரீவன் தான் தான் மிக வலிமையானவன், தன்னை விட வலிமையானவர்கள் இந்த உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது அப்படின்னு அங்கேருந்து வந்து அந்த கைலையை நேராக கடக்க முற்பட்டான். நந்திய பெருமான் வந்து தடுத்து சொன்னார், அப்பா தசக்ரீவா, இதை நீ நேரா போக முடியாது, இது சிவபெருமான் வாழ்கின்ற புனிதமான மலை, நீ வளமா போ அப்படின்னா. தசக்ரீவன் சரின்னு கட்டுட்டு போயிருந்தானா நல்லது.
அவன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம குரங்கு மாதிரி மூஞ்சி வச்சுக்கிட்டு நீ என்ன வந்து எனக்கு புத்திமதி சொல்றது ஒன்னா. நந்திய பெருமான் சொன்னார், நீ என்ன போய் குரங்குன்னு சொன்ன பாத்தியா, அதனால் அந்த குரங்கினாலேயே உன் நாடு நகரம் அழிய கடவுள்னு சாபம் கொடுத்துட்டார். தசக்ரீவன் சொன்னா, பாரா நீ எனக்கு சாபம் கொடுக்குற, இப்ப நான் உன்னை என்ன பண்றேன் பாருன்னு அந்த வெள்ளி மலையை தன் கரங்களால் அள்ளி எடுத்தான். இவ்வளோ பெரிய மலை, அந்த மலையை தன்னுடைய கரங்களினால் ராவணன் ஆற்றல் மிகுந்தவன் அப்படி அள்ளினான் அந்த வெள்ளி மலை. பார்வதி தேவிக்கு கொஞ்சம் பயமா போச்சு. சுவாமியை பார்த்து சொன்னார், சுவாமி பூலோகத்துல நிலநடுக்கம் வந்தா கூட கைலாயத்துக்கு வராதுன்னு சொல்லுவீங்களே, இப்ப கைலாயத்துல என்னமோ நிலநடுக்கம் வந்த மாதிரி இப்படி ஆடுதே சாமி அப்படின்னு. சுவாமி சொன்னார், நீ ஒன்றும் கவலைப்படாத, பேசாம இரு அப்படின்னு சிவபெருமான் அவருடைய இடது காலினுடைய பெருவிரலின் நகத்தை அப்படி ஒரு அழுத்த அழுத்தினார். விரலெல்லாம் சுவாமி அழுத்தல, நகத்தை அப்படி ஒரு அழுத்த அழுத்தினார். அவ்வளவுதான். மலையை தூக்கினவன் அப்படியே விழுந்துட்டான். 1000 ஆண்டுகள் ரோதனை பண்றான். உலகத்திலே ரொம்ப கொடுமையானது என்ன தெரியுமா? சகிக்க முடியாதது என்ன தெரியுமா? குழந்தையின் அழுகை. குழந்தை அழுதாலே கொடுமையா இருக்கும். இவ்வளோ பெரிய மனுஷன் அழுதா எப்படி இருக்கும்? சும்மாலாம் இல்லை. 1000 ஆண்டுகள் அழுது கத்தி புலம்புறான். இந்த கைலாயத்தை சுற்றி பல முனிவர்கள் தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலையே அந்த கைலாயத்துல தவம் செய்வதுதான். அப்படி கைலாயத்துல தவம் செய்யும் பொழுது மனம் அமைதி பெறும், ஆற்றல் அதிகரிக்கும். அவர்களுடைய தவ பயனை அதீதப்படுத்திக் கொள்வதற்காக அவருடைய தவ வாழ்க்கையை அந்த கைலையிலே மேற்கொள்வார்கள் முனிவர்கள். அப்படி கைலையை சுற்றி தவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய முனிவர்கள் கூட்டம், அதுல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல ஒரே ஒருத்தர் தவம் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு வாகீசர்னு பேர். அவருக்கு இந்த ராவணன் கத்துறது ஒரே இடையூறா இருந்தது. தவம் பண்றவர் அவர் பாட்டுல தவம் பண்ண வேண்டியதுதானே. அவர் என்ன பண்ணாரு, அங்கேருந்து எழுந்து வந்து இந்த கத்து கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்க தசக்ரீவனை பார்த்து சொன்னார், ஏண்டா தசக்ரீவா இப்படி சுத்திமதி இல்லாம கத்துறியேடா, இதனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா? மேலே இருப்பவன் சாமகான பிரியன், அவனை இசையால் வசம் செய்யலாம், அவனை நினைத்து உள்ளம் உருகி சாமகானம் பாடுன்னு. உடனே ராவணன் சொன்னார், சுவாமி நல்ல யோசனை தான், எனக்கு சங்கீதம் பூரா தெரியும், ஆனா இப்ப தம்பூரா இல்லையே, நான் எப்படி பாடுறது அப்படின்னு. முனிவர் சொன்னார், இப்ப என்ன உனக்கு தம்பூரா தானே வேணும்? ஆமாம் சுவாமி. அதுதான் 10 தலை, இத்தனை மண்ட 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 மண்டையா வச்சிருக்கியே, அந்த 10 தலையில ஒரு தலையை எடு, 20 கை வச்சிருக்கீல, அந்த 20 கையில ஒரு கைய பீ, 10 தலையில ஒரு தலையை வெட்டினா, 20 கையில ஒரு கைய பிச்சா, நரம்பெல்லாம் ஒன்னா மீட்டு ஸ்ருதி மீட்டி இசையூட்டி சாமகானம் பாடுனார். இசையூட்டி ரத்தம் சொட்ட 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 சாமகானம் பாடினார். இந்த சாமகானத்தை கேட்டு உள்ளம் உருகினார் பெருமான். சுவாமி வந்து ஒண்ணுத்துக்கும் மயங்குவாருங்க. யார் அவரு? எல்லாத்துக்கும் மயங்குவார். சுலபமா சுவாமியை மயக்கிறதுக்கு என்ன வழின்னா இசை. யாரை வேண்டுமானாலும் சுலபமாக மயக்கக்கூடியது இசை. முத்தமிழ்னா என்ன? இயல், இசை, நாடகம். இயல் சொற்பொழிவு. சொற்பொழிவாளர் 1000 புத்தகம் படிச்சு, 1000 கதை தெரிஞ்சு, அதுல உண்மை தெரிஞ்சு, அதுல அர்த்தம் தெரிஞ்சு, அதை சொல்லி, அதை சரியான விதத்துல சொல்லி, ஏற்ற இறக்கம் கொடுத்து, எங்க நிப்பாட்டணுமோ அங்க நிப்பாட்டினா கை தட்டுவீங்க இல்லையா? பாடுறவருக்கு அவ்வளவு கவலை எல்லாம் இல்லை. ராகத்தை முறையாக கற்றுக்கொண்டு அந்த ராகத்துல அப்படி ஒரு வரி எடுத்தா ஆஹா அற்புதம், பேஷ் பேஷ், பிரமாதம் அப்படிங்கிறீங்க. அது போலதான் நாடகமும். நமக்கு உடனே ரசனை இயலுக்கு வராது, இசைக்கும் நாடகத்துக்கும். ரசிக்க தெரியாதவர்கள் கூட ரசிப்பது இசை. உலகத்திலே இந்த இசைக்கு இருக்கிற வல்லமை ஒண்ணுக்குமே கிடையாது. நம்மளே இசைக்கு மயங்கி போறோமே, சிவபெருமான் என்ன பண்ணுவார்? அந்த இசையை கேட்டு உள்ளம் உருகி மயங்கி போய் ராவணனுக்கு வாழ்வும் நாளும் கொடுத்தார். சிவபெருமான் சொன்னார், அப்பா நீ 1000 ஆண்டுகள் ரோதனை செய்த நீ ராவணன் என்ற பெயரை பெறுவாய். மேலும் என் உயர்ந்த பட்டங்களில் ஒன்றாகிய ஈஸ்வர பட்டத்தையும் நீ பெற்று ராவணேஸ்வரன் என்கின்ற பெயரிடு 50 லட்சம் ஆண்டுகள் இலங்கை நகரை சிறப்பாக ஆட்சி செய்வாய். உன்னுடைய நாடு எல்லா வளமும் நலமும் நிறைந்த பசுமை நிறைந்த நாடாக இருக்க கடவுது. ராவணனுக்கு வாழ்வும் நாளும் தருவதற்கு காரணமாக இருந்தவர் யாரு? வாகீசர். சிவபெருமான் பார்த்தார். ராவணனுக்கு வரம் கொடுத்தாரா? கொடுத்துட்டு இந்த வாகீசரை பார்த்து சொன்னார், இவ்வளோ முனிவர்கள் பேசாம தானே தவம் பண்ணாங்க, யாருக்கும் இல்லாத அக்கறை உனக்கு மட்டும் என்ன வந்தது அப்படின்னா, நல்லது பண்ணினா கூட நல்லவனுக்கு நல்லது பண்ணணுமா, கெட்டவனுக்கு நல்லது பண்ணினா அதுக்கு ஒரு பாவம் உண்டு, அந்த பாவத்தை நீ அனுபவித்து பூலோகத்துல போய் மனிதனா போற. பாருங்க, மேலோகத்துல பெரிய தண்டனை என்ன தெரியுமா? பூலோகத்துல வந்து மனிதனா பிறக்கிறது. அப்படி வந்து இந்த பூலோகத்திலே அவதாரம் பண்ணினவர், இந்த உலகத்தினுடைய மருளையெல்லாம் நீக்க வந்தவர். அதனால் மருள் நீக்கியார் என்ற பெயரோடு தோன்றியவர். இளமையிலேயே எல்லா கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவர், நல்ல தமிழ் படித்தவர். அவருக்கு ஒரு தமக்கையார் இருந்தார். திலகவதியார்னு அந்த அம்மையாருக்கு பெயர். தொண்டில் இவரில் உயர்ந்ததா, தியாகம் இவரில் உயர்ந்ததா என்ற கேள்வியை எடுத்தோமேயானால் அதற்கு பதில் அப்பர் பெருமானை விட ஒரு படி உயர்ந்தவர் திலகவதி அம்மையார். திலகவதி அம்மையாருக்கு அப்புறம்தான் அப்பர் பெருமானே. அப்படி மிக உயர்ந்த சிவபக்தி நிறைந்த அந்த குடும்பத்தில் வளர்கிறார். அவங்க அக்காவுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படுது. நிச்சயிக்கப்பட்ட கணவனார் போருக்கு போறார், போர்ல மாண்டு போறார். அதனால் தந்தைக்கு மன உளைச்சல், மன வலி, அதிலேயே வருந்தி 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 அவர் மாண்டு போனார். அவர் மாண்ட வருத்தத்திலேயே அவருடைய தாயாரும் மாண்டு போனார். தாய் இல்ல, தந்தை இல்ல, நிச்சயிக்கப்பட்ட கணவனும் இல்ல. தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துறதுன்னு இந்த அம்மாவுக்கு தெரியல. இனிமேல் நான் எதற்காக வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் அவளுக்கு வந்தது. திலகவதி அம்மையார் யோசிக்கிறார், இனிமேல் நாம் ஏன் வாழ வேண்டும்? தேவையில்லை. ஒண்ணு தாயார் இருக்கணும், இல்ல தந்தையார் இருக்கணும், இல்ல கணவனார் இருக்கிறாரா அவருக்காக வாழணும், இல்ல குழந்தை இருந்தா குழந்தைக்காக வாழணும். யாருக்காக நம்ம வாழணும்? ஒருத்தரும் இல்லையே. நம்முடைய வாழ்க்கை பயனற்றதாக ஆகிவிட்டதே. இனிமேல் இந்த கொடி தவழ்ந்து படர்வதற்கோ துளிர் விடுவதற்கோ காயரும்பி மலரரும்பி மலர்ந்து காய் கொடுப்பதற்கோ வாய்ப்பற்றதாக மாறிவிட்டதே. இனி இந்த வாழ்க்கை எதற்காக, வாழ வேண்டாம் என்று தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முற்படுகிறார். அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, தாய் இல்ல, தந்தை இல்ல, நிச்சயிக்கப்பட்ட கணவனும் இல்ல, ஆனா ஒண்ணும் தெரியாத தம்பி ஒருத்தர் இருக்கிறாரே, எல்லாம் தெரிந்த வயதாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு விட்டுட்டு போயிடலாம், தெரிந்தும் தெரியாத நிலையிலே இருக்கிற தன்னுடைய தம்பிக்காக தான் வாழ வேண்டும் என்கின்ற முடிவினை எடுத்தார். தம்பிக்காக என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு முடிவு பண்ணி இவருக்கு நிறைய தர்மவான் நெறிகளை எல்லாம் கற்றுக் கொடுத்தார். அவரும் கொஞ்சம் நிறைய படிக்க படிக்க மனசுல ஒரு யோசனை வருது, நமக்கு இவ்வளோ கஷ்டம் வருதே ஏன் வருது? நிறைய பேருக்கு இந்த யோசனை இருக்கும், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு துன்பம், நமக்கு மட்டும் பகவான் ஏன் இவ்வளவு துன்பத்தை தரான், மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்கறது இல்லையே, நமக்கு மட்டும் ஏன் தரான்? இறைவன் யாருக்கு நிறைய துன்பத்தை தருகிறானோ அவர்களை இறைவன் பண்படுத்துகிறான் என்ற அர்த்தமே தவிர இறைவன் அவர்களை துன்பப்படுத்துகிறான் அர்த்தம் அல்ல. அதனாலதான் அடியார்கள்லாம் சொல்லுவாங்களா, சுவாமி கஷ்டத்தை கொடுத்து என்ன ஆட்கொண்டுக்க, ஏன் கஷ்டம் கொடுத்தாதானே என்னை எப்படி ஆட்கொள்றேன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியும். துன்பம் தான் நம்மை பக்குவப்படுத்துகிறது. அப்படி துன்பத்தில் பக்குவப்பட்டு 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 வருபவர்கள் ஞானியர்கள். அதை வேறுமாறி திசை திருப்பிக் கொள்ளுபவர்கள் மனிதர்கள். அப்ப அவருக்கு எப்படி மாத்திக்கிறதுன்னு தெரியல. அந்த அம்மா திருப்பிட்டா, திலகவதி அம்மையார் திருப்பிட்டா, சுவாமி பக்கம் திருப்பிட்டா. இவருக்கு திருப்ப தெரியல. இவர் என்ன நினைச்சாரு, இந்த சமயத்துல இருக்கிறதுனால தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு நினைச்சு. இவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு, இந்த சமயத்தில் இருப்பதால் மட்டும்தான் நமக்கு பிரச்சனை. உலகத்துல இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டார், இதனால பிரச்சனை அதனால எல்லாத்தையும் விட்டுட்டார். அவருக்கு ஒன்னே ஒண்ணுதான் தோணுச்சு, இந்த சமயத்தில் இருப்பதால் தான் நமக்கு இவ்வளவு பிரச்சனை. என்ன தவறான முடிவு பாருங்க. எந்த சமயமும் இந்த துன்பத்தை வச்சுக்கோன்னு கொடுக்கறது கிடையாது. நாம் செய்கின்ற பாவ புண்ணியத்திற்கேற்ப நமது ஜென்மாந்த தொடர்பின் அமைப்பினால் வருவது இன்பமும் துன்பமும். இன்பத்தையும் சரி துன்பத்தையும் சரி இன்னொருத்தரால அல்ல, ஏன் கடவுளால கூட நமக்கு தர முடியாது. துன்பத்தை மாற்றத்தான் இறைவனே தவிர துன்பத்தை தருவதற்கு இறைவன் அல்ல. இவர் அப்படிதான் நினைச்சார், இந்த சமயம் தான் எனக்கு துன்பத்தை தந்தது. இந்த சமயத்துல இருக்கிறதுனால தானே எனக்கு இவ்வளோ பிரச்சனை. நான் பிற சமயம் போறேன்னு சமணத்துக்கு போயிட்டார். இவர் வேற ஏற்கனவே நல்லா தமிழ் வேற படிச்சிருந்தாரா, அதனால் சமணர்கள்லாம் அவரை ரொம்ப அன்பா வரவேற்று மயிர்பீலைய கையில கொடுத்து போய் சமண மத பிரச்சாரம் பண்ணு அப்படின்னு அனுப்பிட்டார். எந்த கடவுளை உண்டுன்னு சொல்லணுமோ அந்த பெருமானே இல்லைன்னு சொன்னார். பிரச்சாரத்துல பெரிய பீரங்கி ஆயிட்டார். தர்மசேனர் என்ற பட்டத்தை பெற்றார். சமண மதத்தின் தலைவராக இருந்தார். சமண மத கோட்பாடுகளை நிலைநிறுத்திக் கொண்டே வருகிறார். வருடம் போகுது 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 போய்கிட்டே இருக்கு. திலகவதி அம்மையார் திருவதிகையில சுவாமிக்கு தொண்டு பண்ணி அவர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். அவருக்கு வேலையே அந்த ஆலயத்துல செய்யக்கூடிய பணிகள், அந்த ஆலயத்தை தூய்மை செய்வது. தினம் அந்த அம்மா பகவான் கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்பா, சுவாமி உன்னை பாட வேண்டிய என் சகோதரன் எனக்கு நேர்மாறாக உன்னை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்றான், என்றைக்கு அவனை உன் புகழ் பாட வைக்க போறியோ தெரியலையே சுவாமி, எப்படியாவது நீ அவனை ஆட்கொள்ளு. தினம் இதுதான் கேட்பாங்க. ஒரு நாள் கூட மாற மாட்டார். ஒரு நாளேனும் சிவபெருமான் பார்க்கிறார், நம்ம தனக்குன்னு ஏதாவது கேட்பாளா? கேட்கவே இல்லைங்க. பல காலம் பல வருடம் பல வருடம் கழித்து அப்பர் பெருமானுக்கும் வயசாயிடுச்சு, திலகவதி அம்மையாருக்கும் வயசாயிடுச்சு. அந்த அம்மாவுக்கு வயசானாலுமே தவிர தன்னுடைய தொண்டிலிருந்து அவர் நவரவே இல்லை, போயிட்டே இருக்கிறார். ஒரு நாள் சிவபெருமானிடம் உள்ளம் உருகி கண்ணீர் விட்டு கதறி அழுறார். கடந்த அழுறார், தண்ணி ஊத்துது. எப்பயும் நான் என்ன உங்ககிட்ட கேட்கிறேன், ஒன்னே ஒண்ணுதானே கேட்கிறேன். ஒரு கல் கூட தேய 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 கரைத்து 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 தேய்ப்பவர்க்கேற்ப கரைத்து கொடுக்குமா. நான் உன்னை கல்லா கூட நினைக்கலையே சுவாமி, நீயே சாட்சாத் இங்க இருக்கேன்னு நினைச்சுதானே தினம் உன்னை வழிபடுறேன். ஏன் சுவாமி எனக்கு இந்த வரத்தை கொடுக்க மாட்டேங்கிற? நான் ஒன்னே ஒண்ணுதானே கேட்கிறேன், எப்படியாவது ஒரு வகையில என் தம்பி நல்லவனா மாற்றிக் கொடுன்னு தானே கேட்கிறேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுது புலம்பி விட்டு உறங்கி விட்டார். சிவபெருமான் கனவுல வந்து சொல்லுகிறார், அம்மா திலகவதி வருந்தாதே, நான் யாரையாவது என் பக்கம் கூப்பிடணும்னா அவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும், கொடுக்காம நான் யாரையும் கூப்பிட மாட்டேன். அதனால நான் உன் தம்பிக்கு ஒண்ணு கொடுத்துட்டு தான் கூப்பிட போறேன். சூளை கொடுத்து யாம் ஆட்கொள்வோம், ஆட்கொள்ளுகிற தம்பியை நீ மீண்டும் இச்சமயத்தில் சேர்ப்பிப்பது உன் கடமை. அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தார்.
சொல்லி முடிச்சதுதாங்க தாமதம். அங்க அவருக்கு வயிற்று வலி ஆரம்பிச்சிருச்சு, கடந்து உருள்ற. சமணர்கள்லாம் சேர்ந்து வைத்தியம் பண்றாங்க. பண்ணி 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 பாக்குறாங்க, ஒன்னும் சரியாகல. அப்பர் பெருமான் தன்னுடைய சமயக்காரரை கூப்பிட்டு சொன்னார், அப்பா எங்க அக்கா இருக்கிறாங்க. எப்ப ஞாபகம் வருது? இளமையில விட்டுட்டு போனாக்கா 77 வயசுல ஞாபகம் வருது. அது எப்ப ஞாபகம் வருது? வயிற்று வலி வந்த பிறகு. இந்த துன்பத்துல கூட எல்லாரும் அவரை கைவிட்டுட்டாங்க. எப்படியாவது நமக்கு ஏதாவது வைத்தியம் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தார் இவரும். சமணர்கள்லாம் சேர்ந்து அங்க போய் உட்காந்துட்டு சொன்னாங்க, இந்த கிழட்டை இனிமேல் வைத்தியம் பண்ணி சரி பண்ணி இது என்ன நமக்கு வந்து பண்ண போகுது, விட்டுட்டு போங்கன்ற பிறகுதான் அந்த வார்த்தையை எங்க அக்காவா இருந்தா சொல்லியிருப்பாளா? அப்பதான் அக்கா ஞாபகம் வருது. சமயக்காரன்ட்ட சொல்றார், எங்க அக்கா திருவதிகையில இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன், போய் அவரை கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு. இவரும் போய் கூப்பிட்டார். அவர் ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொன்னார், நன்றி அறியா சமன் பள்ளியை யான் நன்னுகளேன்னார். நான் வரமாட்டேன் போ, நல்லது எது தீயது எது என்று தெரியாத சமணர்கள் வாழ்கின்ற அந்த இடத்திற்கு நான் வரமாட்டேன், என் தம்பி எங்க கூட்டிட்டு வான்னார். இவரும் போய் கூப்பிட்டார். அவர் சொன்னார், என்னால நடக்க கூட முடியலையே, நான் எப்படி வர்றது அப்படின்னார். சமயக்காரர் சொன்னார், நான் இருக்கேன் சுவாமி, நான் கூட்டிட்டு போறேன்னு கூட்டிட்டு போனார். தவழ்ந்து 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 திருவதிகைக்கு வந்தடைந்தார். அம்மையார் குளத்துல குளிச்சுட்டு சிவபெருமான பிரார்த்தனை பண்ண வரார். அவரு தவழ்ந்து தவழ்ந்து வரார். அதை பார்த்த அந்த அம்மையார் சிவபெருமானுக்கு நன்றி சொன்னாரா. ஏன்? இளம் வயதில் பார்த்த என் தம்பி அப்படியே எனக்கு திருப்பி கொடுத்திருக்கிய சாமி, இனிமேல் அவனை என்னால் திருத்த முடியும் அப்படின்னார். அக்கான்னு போய் காலில் விழுந்தார். தம்பி எழுந்துருன்னு. எங்க விழுந்த இடத்திலிருந்தா எழுந்திருக்க சொன்னார்? கிடையாது. நீ விழுந்து கிடக்கின்ற பார் பல சமயம் என்கின்ற படுகுழியிலிருந்து எழுந்திருன்னார். அக்கா வயிறு ரொம்ப வலிக்குதுக்கா, என்னால ஒண்ணும் பண்ண முடியலக்கா, என்னால நிமிர்ந்து கூட நிக்க முடியலக்கா, வயதின் காரணமாக நான் குனிந்து நிற்கவில்லை, நிமிர்ந்து நிற்க முடியாத அளவிற்கு இந்த வயிற்று வலி என்னை வேதனைப்படுத்துகிறது. அந்த அம்மா எழுப்பி தன் கையிலே இருந்த திருநீற்றை கொடுத்தார். அவர்கிட்ட இருந்த மருந்து அது ஒண்ணுதான். இந்த திருநீற்றை உடல் முழுக்க பூசினார். கன பொழுதில் குணமானது அந்த நோய் அவருக்கு.
நேரா போறார் திருவதிகை சிவபெருமான பார்க்க போறார். சிவபெருமான பார்த்தோன்னே கோப கோபமா வருது, ஆத்திர ஆத்திரமா வருது. இந்த கோபத்துல கூட என்ன அழகா பாடினார் பாருங்க. கூற்றா இனவாறு விளக்குகளி. பொதுவா நமக்கு கோபம் தான் வரும், அதுக்கப்புறம் நம்ம செஞ்ச தப்ப யோசிக்க மாட்டோம். அவர் யோசிச்சுட்டு அடுத்த வரியிலே எழுதினார் பாருங்க, கொடுமைகள் பல செய்தன நான் அறியேன், கூற்றாயினவாறு விளக்ககளீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவோ பகலோ பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றே அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே. அப்படி தொடங்கியதுதான் தேவாரம். கூற்றா இனவாறு விளக்ககலி, கூற்றுவன போல என்னுடைய வயிற்று வலி துன்பத்தை தந்ததே சுவாமி, நீ அதை விளக்குனியா? விளக்கவே இல்லையே, ஏன் விளக்கல? அடுத்த வரியிலே பதில் சொன்னார் பாருங்க, கொடுமைகள் பல செய்தன. இவர் என்னங்க கொடுமை பண்ணாரு? இவர் என்ன கொலை பண்ணாரா இல்ல கொள்ளை அடிச்சாரா? கொடுமை பண்றதுக்கு உன்னை உண்டுன்னு சொல்ல வேண்டியதா இல்லைன்னு சொன்னல, இதை விட பெரிய கொடுமை இந்த உலகத்துல இருக்குமா? தெரியலையே சுவாமி. ஏன் தெரியுமா? தெரியல. நான் இப்போ பக்கத்துல இல்ல, அதனால எனக்கு தெரியல, தெரியாம செஞ்சுட்டேன் சுவாமி. இந்த துன்பத்தை என்னால ஆற்றுப்படுத்த முடியவில்லை. ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானேன்னு பாடினார். சிவபெருமான் பார்த்தார், தன்னை சரணடைந்தவரை வாழ்விப்பது பெருமானின் கருணை அல்லவா? அவரு வாழ்வு தந்து அப்பர் பெருமானுக்கு ஏதாவது பட்டம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். அவர் பட்டம் கொடுக்கிறார் பாருங்க, என்ன அழகா பட்டம் கொடுக்கிறார். ஏழு உலகங்களும் கேட்கும்படியாக யாம் உரைக்கின்றோம், நீ ஒருவனே திருநாவுக்கரசர் என்கின்ற பெயரோடு விளங்குவாய்னார். நான் படைத்தவருக்கெல்லாம் நீ அரசன், நான் இருப்பவங்களுக்கெல்லாம் நீதான்டா அரசன். சமணர்கள்லாம் விடல. எங்க சமணத்துல இருந்தாலும் போனீங்க நீங்க, இங்க இருந்து போயிட்டா விட்டுருவோமா? அதெல்லாம் விட மாட்டோம். அதுக்காக கல்லை கட்டி கடல்ல கொண்டு போய் போட்டாங்களாம். இப்ப கூட என்ன அருமையா பாடினார் பாருங்க. சொற்றுணை வேதியன் ஜோதி வானவன் பொற்றுணை திருந்தனை பொருந்த கைத்துள கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாய வேறு பாடினார். கல் மிதந்து கொண்டு வந்து அவரை கரையேற்றி விட்டது. கல் மிதந்து கொண்டு வந்து கரையேற்றி விட்டுட்டா விட்டுடுவோமா? ஏதோ நாங்க சொல்லி கொடுத்த மந்திரத்தால தப்பிச்சிட்டான். எப்படி சமணர்கள் சொல்வது? எப்படி நாங்க சொல்லி கொடுத்த மந்திரத்தால தப்பிச்சிட்டான். இதுக்கப்புறமும் நாங்க சும்மா விட மாட்டோம். இப்ப நாங்க என்ன பண்றோம் பாருங்கன்னு சுண்ணாம்பு நீச்சலையில கொண்டு போய் விட்டாங்க. தகிக்கின்ற தனல் கொதிக்குது. அங்க கூட அவர் கவலையே விடாம என்ன அழகா பாடினார். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் ஈண்டில வேனிலும் மூசு மண்டரை பொய்கையும் போன்றவே ஈசன் இந்தன் இணையடி நீழலேன்னு பாடி. என்னென்ன கொடுமை இருக்கோ அத்தனையும் பண்ணார். அப்பர் அனுபவித்த கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என்னங்க பண்ணாரு? அப்படி என்ன கொடுமை பண்ணாரு? கொடுமை பண்றது என்ன பண்ணாரு? தான் வீட்டுல இருந்தார், காத்து வரல, திண்ணையில போய் படுத்தார், கொசு கடிச்சது. பக்கத்து வீட்டு திண்ணையில போய் படுத்தார், மூட்டை பூச்சி கடிச்சது. அதுக்கு தான் வீடே பரவாயில்லன்னு தான் வீட்டுக்கே வந்துட்டார். தான் சமயத்துல இருந்தார், துன்பமா வந்தது. அடுத்த சமயத்துக்கு போனார், அதை விட பெரிய துன்பமா வந்தது. அதுக்கு இதுவே தேவையான திரும்ப தன் சமயத்துக்கு தானே வந்தார், இன்னொரு சமயத்துக்கு போகல. அதுக்காக கல்லை கட்டி கடல்ல போட்டாங்க, யானையை விட்டு மிதிக்க சொன்னாங்க, சுண்ணாம்பு நீச்சலையில விட்டாங்க. என்னென்ன கொடுமைகள் இருக்கோ அத்தனையும் பண்ணாங்க சமணர். அத்துணையிலேயும் இறைவன் அவரை காப்பாற்றி தந்தார். அப்பர் பெருமான் பாடிய பதிகங்கள் ஒவ்வொன்றும் இறைவனை நினைத்து உருகி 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 பணிந்து பாடிய பதிகங்கள். அப்படி அவர் எல்லா தலத்துக்கும் போறார். கடைசியா கைலாயத்துக்கு வரணும்னு ஆசைப்படுறார். கைலாயநாதர் மேல தீராத காதல். கைலாயநாதரை பார்க்கணும்னு போறார் போறார் போறார், போக முடியல.